Tamil shortcut Namakkal கவிஞரோட படைப்புகள். இசை வந்து மூணை பற்றி இசை பாடினிருக்காரு. அதே மாதிரி 12வதுல கட்டுரை எழுதியிருக்காரு. தன் வரலாறு, அந்த வரலாறு வந்து 3ல் போய் பதிச்சு அங்கே இசை பாடணும். அப்போ இசை நாவல்களும் 3, தன் வரலாறு 3. புதினா கட்டு வந்து 5 ரூபாய்க்கு வாங்குறாரு. இலக்கிய திறனாய்வு, இலக்கியத்தை பற்றி திறனாய்வு வந்து 7 நாளும் அவர் வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாராம். கவிதை தொகுப்பு, கட்டுரை எழுதுனது 12வதுல, கவிதை வந்து எழுதுனது 10வதுல. அப்போ சிறு காப்பி வாங்குறாரு. குடிச்சிக்கிட்டே வந்து எழுதும் போது அந்த 5 ரூபா, அந்த காஃபி வந்து எவ்வளவு? 5 ரூபா. அதேமாதிரி புதினா போட்டு காஃபி குடிக்கிறாரு. புதினா 5 ரூபா, சிறு காப்பி 5 ரூபா. மொழிபெயர்ப்புகள் இது எல்லாத்தையுமே 4 செவுத்துல ஒரு ரூமில் இருந்துட்டு மொழிபெயர்க்கிறாரு. இசை நாவல்கள் 3, கட்டுரை 12, தன் வரலாறு 3, புதினங்கள் 5, இலக்கிய திறனாய்வுகள் 7, கவிதை தொகுப்புகள் 10, சிறு காப்பியங்கள் 5, மொழிபெயர்ப்புகள் 4.